நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கின்றோம். சென்ற வாரம் மிக ஒரு அருமையான பொழிவு, ஒரு மிகச்சிறந்த அறிஞர் திரு மதுர பாரதி என்கின்ற திரு கணபதி அவர்கள் நம்மிடையே தன்னுடைய பன்னெடுங்கால அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். சொல்வார்கள், அந்த காலத்தினுடைய இலக்கியங்களை நாம் புரட்டி பார்த்தால் அதியமான் அவர்களை பற்றி அவரை பாராட்டி ஔவையார் எழுதிய பல பாடல்கள், அவற்றில் குறிப்பான ஒரு பாடல் என்ன, நாடா கொன்றா காடா கொன்றா அவரா கொன்றா மிசையா கொன்றா, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அப்போ என்னன்னா, எந்த இடத்துல ஆடவர்ன்றது ஒரு குறியீடு, எந்த இடத்துல மக்கள் மிக சிறப்பாக இருக்கிறார்களோ அந்த நிலமும் செழுமையாக இருக்கும். இது வந்து பொருள். அப்படி தமிழகத்திலிருந்து பல நாடுகளுக்கு சென்றவர்கள் அந்த இடங்களில் செழிப்பாக சிறப்பாக அந்த இடங்கள் மாறுவதற்கு அவர்கள் நல்லவர்களாக வல்லவர்களாக தமிழ் பணி ஆற்றுபவர்களாக இருக்கின்றார்கள் என்பது தானே. அப்படித்தான் அமெரிக்க நாட்டில் Atlanta ஜார்ஜியா அந்த பகுதியிலே தொடர்ந்து தன்னுடைய தமிழ் இலக்கியம், பேச்சு, ஆன்மீகம் அத்தனை பணிகளிலும் சிறந்து விளங்குகின்ற திரு மதுரபாரதி கணபதி அவர்களை மீண்டும் நாம் இந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். அவரோடு தொடர்ந்து நாம் உரையாடுவோமா?
சமுதாயத்தில் நடப்பதற்கு நாம் ரியாக்ட் பண்ணணும். நம்ம வந்து இந்த தண்ணியில் போட்ட கல் மாதிரி கிடக்கக்கூடாது. ரியாக்ட் பண்ணணும், எதிர்வினை ஆற்ற வேண்டும். அப்போ தான் சமுதாயம் நல்லா இருக்கும். ஏதோ அங்கே நடக்குது, நமக்கு என்னமோ போச்சு அப்படின்னு நம்ம, ஆனால் நம்மால் இயன்ற வழியில், இப்போ எனக்கு எழுத தெரியும், அதனால நான் எழுதினேன், கவிதையாக எழுதினேன், கதையாக எழுதினேன், அப்படித்தான் நான் சொல்ல முடியும்.
அப்படி நீங்கள் கதைகளாக படைத்தப்போ நிறைய புத்தகங்கள் பாராட்டப்பட்ட மிகச்சிறந்த உங்களுடைய நூல்கள்லாம் வந்திருக்கு. ஏன்னா ஆற்றலோடு கொஞ்சம் வீறு கொண்டு எழுந்த அதே நேரம் ஒரு பக்கம், அமைதியான முறையில் ஒரு அமைதியான நதியிலே ஓட மாதிரி நீங்கள் அதுவும் வந்து உங்கள் பயணம். அந்த பயணத்தில் நான் பார்த்தது ஒன்று வந்து, நான் ஒரு 3 புத்தகங்களை குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று வந்து ரமண சரிதம், அப்புறம் வந்து புத்தம் சரணம், அப்புறம் குரு நானக். இந்த 3 புத்தகங்களும் பெருமளவு பேசப்பட்ட புத்தகங்கள். ரமண சரிதத்தினுடைய இதில் வந்து இன்றைக்கும் நிறைய பேர் அதை வந்து ஆழ்ந்து படிக்கிறாங்க. அதே போல் குருநானக் புத்தகம் சரி, இன்னொன்று வந்து புத்தம் சரணம், ரெண்டுமே. இப்போது ஒவ்வொரு மதம், நாம் வந்து மதம் என்பது நமக்குள்ள பிரிவுகள் இல்லை, நல்லதை எடுத்துக்கொள்ளக்கூடிய அருமையானது ஒரு அன்றில் பறவை போல். அப்போது அதில் இருக்க நல்ல கருத்துக்களை பொழிந்து நீங்கள் அழகாக பிழிந்து கொடுக்குறீங்க இல்லையா? அந்த புத்தகங்கள் எப்படி உங்களுக்கு ஒரு தொடர்ந்து வெற்றியை தேடி தந்தது? இன்னும் பயணங்கள் என்ன?
என்னென்னு சொன்னால், மதம் அப்படிங்கிறது ஒரு வழி, அதனுடைய இலக்கு ஆன்மீகம். எந்த மதமும் ஆன்மீகத்துக்கு கொண்டு போகும்போது மனிதன் பக்குவம் அடைகிறான். அதுபோல் ஆன்மீக நாட்டம் மிக நன்றாக ஏற்பட்ட காலத்தில் மதங்களை கடந்த ஆன்மீகம், அந்த சமயத்தில் தான் ரமணச்சரிதம் எழுதுகிற வாய்ப்பை கிழக்கு பதிப்பகம் திரு ப. ராகவன் அவர்கள் கொடுத்தார்கள். அப்போ அவர் சொன்னது ஒன்று தான், என்னென்னா, எனக்கு எப்போவுமே பெரிய இலக்கிய நடையெல்லாம் இலக்கியம் பிடிக்கும், எவ்வளோ கடினமான தமிழும் புரியும், ஆனால் மக்களுக்கு கம்யூனிகேஷன் அதுதானே முக்கியம். அப்போ அவர் சொன்னார், ஒரு 10ஆம் கிளாஸ் படித்தவங்க கூட நீங்கள் எழுதினதை ரமணருடைய வாழ்க்கையும் தத்துவம் புரிஞ்சுக்கணும், அப்படி எழுதி கொடுங்க அப்படின்னார். நான் அதே போல் எழுதி கொடுத்தேன். அது வந்து எனக்கே ஒரு பெரிய கல்வியாக அமைந்தது. ஏன்னா ரமணருடைய அவ்வளவு நூல்கள் தத்துவங்கள் எல்லாம் படித்து எழுதினது. அதுபோல் தான் புத்தம் சரணம். புத்தருடைய வாழ்க்கை ரொம்ப அழகானது. படிக்க படிக்க நமக்கும் அவரை போலவே அந்த அமைதி வந்துவிடும். நாமளும் அவர் அந்த அந்த சாந்தம் நம்ம முகத்திலையும் வந்துவிடும். அப்படி புத்தம் சரணம். பிறகு சீக்கிய மதம்னு கூட ஒன்று எழுதினேன். அதுபோல் இந்த நூல்கள் அந்த சமயத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்து எழுதப்பட்டவை தான். எல்லாமே கிழக்கு பதிப்பகத்துக்காக எழுதப்பட்டவை அந்த சமயத்தில்.
ரொம்ப அருமை. இப்போ நீங்கள் சொன்ன உடனே பன்னெடுங்காலம் முன்ன பல வருடங்களுக்கு முன்பு நீங்கள் சென்னைக்கு வந்தப்போ அப்போ புழல் சிறைக்கு சென்று உரையாற்றிய ஒரு அனுபவம், அங்கே இருக்கிற கைதிகள் அவங்க எதிர வந்து உரையாற்றிய ஒரு அனுபவம், அதில் எஜுகேஷன் அண்ட் ஹியூமன் வேல்யூஸ், மனித விழுமியங்களில் கல்வி என்ற ஒரு பொருள்பட அந்த அவர்களுக்கு வந்து கல்வி கற்பிக்கும் விதமாகவும் இல்லாமல் அதே நேரத்தில் அவர்கள் அவர்களை உணர்ந்து ஒரு நல்ல பாதையிலே அவர்கள் பயணிக்கும் விதமாக உங்கள் உரை அமைந்தது என்று அந்த காலத்தில் வந்த ஒரு விமர்சனம் இருந்தது இல்லைங்களா? அதனால் நீங்கள் புழல் சிறைக்கு சென்ற அனுபவம், எப்பயுமே இந்த நீங்கள் சிறைக்கு சென்ற அனுபவம்னு கேட்டால் ரெண்டு விதமாக எடுக்கலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம நேரு இப்போ நீங்கள் சிறைக்கு சென்ற அனுபவம்னு வச்சு அவர் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அவ்வளோ நல்ல அவ்வளோ அழகாக சொல்லிகிட்டே இருப்பாங்க அந்த அப்போ இன்டர்வியூவில். உங்ககிட்ட நான் சிறைக்கு சென்ற அனுபவம்னு கேட்குறேன்.
உண்மையிலே நானே இதை பற்றி பேசும்போது சொல்கிறது உண்டு. ஞாயிற்றுக்கிழமை யாராவது என் மனைவி கிட்ட ஃபோன் பண்ணால் எங்கள் வீட்டுக்காரர் புழல் ஜெயிலுக்கு போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன, ஞாயிறு தோறும் அங்கே போய் நாங்கள் அவர்களுடன் பேசுவோம். அப்போ போகிறதற்கு சிறை அதிகாரிகளிடம் அனுமதி கேட்டபோது அவங்க போய் முதல்ல அவங்களே கேட்பாங்க, இந்த சிறைவாசிகளை கேட்பாங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்டால் அவங்க சொன்னாங்க, இங்கே யாரும் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேணாம், எங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கணும்னு, அட்வைஸ் பண்ண வேணாம், வரட்டும், என்ன சொல்கிறாங்களோ சொல்லிட்டு போயிட்டே இருக்கட்டும்ட்டாங்க. அப்போ நாங்களும் அதை புரிந்து கொண்டோம். இங்கேருந்து போய் நீ நல்லவனாக இரு அப்படின்னு சொல்கிறது நம்ம வேலை கிடையாது. அதனால் நாங்கள் போனோம். அவங்களும் பின்னால் கொஞ்சம் பழகின பிறகு கேட்டோம், எப்படி நீங்கள் இவ்வளோ பேர் வரீங்க இதுக்கு அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த ஜெயில் வந்து மிக ஒரு கொடுமையான இடம், இங்கே ஒருத்தர் வரவே கூடாது. அதனால் எப்போ மனதில் ஒரு புழுக்கம் அமைதியின்மை இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வர்ற 2 மணி நேரம், நாங்கள் ஒரு 10 பேர் போவோம், 2 மணி நேரம் எங்களுக்கு நல்ல மன அமைதி கிடைக்கிறது. உள்ளே போகிறதுக்குள்ளே விபூதி பொட்டலத்தை கொண்டு பிரித்து தொட்டு நாக்கில் வச்சு பார்ப்பாங்க, அது வெள்ளை பவுடராச்சே, அப்படியெல்லாம் இருந்தது, கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. போனோம். ஒரே ஒரு அனுபவத்தை சொல்ல விரும்புகிறேன்.
அந்த அனுபவத்தின் காரணமாக இன்று வரைக்கும் அந்த புழல் சிறை இல்லவாசிகள் சிலர் என்னோடு தொடர்பில் இருக்கிறார்கள். இன்று வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு கூட வந்துட்டு போகிறாங்க, விடுதலை ஆயிட்டாங்க. அப்படின்னா பார்த்துக்குங்க எவ்வளவு தூரம் எங்களால் ஒரு தாக்கம் ஏற்படுத்த முடிஞ்சிருக்குன்னு. ஒரே ஒரு அனுபவம் விரைவாக சொல்லுகிறேன். ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் நல்ல பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா நம்பிக்கை வந்து விட்டது. அவர் என்ன செய்வார், அந்த புழல் உள்ளே போனீங்கன்னா நிறைய தோட்டம் இருக்கும், காய்கறி தோட்டம் இருக்கும், பூந்தோட்டம் எல்லாமே இருக்கும். இவர்களே சிறைவாசிகளே உழைத்து உண்டாக்கும் போய் அப்போ அவர் ஞாயிறு தோறும் பூ பறித்து தொடுத்து கொண்டு வந்து சத்யசாய் பாபா படத்துக்கு போடுவார். அவ்வளோ தூரம் அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்போ ஒரு நாள், அவர் பேர் பட்டேல் அப்படின்னு வச்சுக்கோ, மீதி பேர் வேணாம், வடக்கத்திக்காரர் இங்கே இருந்தார் ஏதோ ஒரு காரணத்துக்காக. ஒரு நாள் மே மாதம், மழையே இல்லாத வருடம் அது, 2010ன்னு நினைக்கிறேன். மழை கிடையாது, எல்லா செடியும் காஞ்சி போய் கிடக்கு. இவருக்கு போய் பார்க்குறாரு, பூ பறித்து கட்டுறதுக்கு ஒரு பூ கூட இல்லை. அவர் கையில் ஒரு பிளாஸ்டிக் கப் எடுத்துக்கிட்டு பூ பறிக்கிறதுக்கு போகிறாரு. பூ இல்லையே, பூ இல்லையே சாமி, பூ இல்லையே அப்படின்ட்டு. அப்போது அவநம்பிக்கையாளர் ஒருத்தர் பக்கத்தில், ராமுன்னு பேர் வச்சுக்குவோம். அவர் ராமு பின்னோட போகிறாரு. இவர் இப்படியே போகும்போது ஒரே ஒரு செடியில் ரெண்டே ரெண்டு பூ இருக்குது. இப்படி அவர் என்ன பண்ணுறாரு, பறித்து போடுறார். பறித்து போட்டால் மறுபடியும் ரெண்டு பூ இருந்தது. நம்பினால் நம்புங்கள், நம்பாவிட்டால் போங்கள். அன்றைக்கு அவர் 63 பூக்களை பறித்தார். அந்த செடியிலிருந்து பறித்து கட்டி கொண்டு வந்து போட்டார். அவரே இந்த ஞாயிற்றுக்கிழமை அங்கே வந்து சொன்னது, இந்த ராமுன்னு சொன்னேன், அவர் சொன்னார், இந்த பட்டேல் என்னை என்ன பண்ணுவார் பார்க்கலாம், ஒரு பூ கூட கிடையாது அப்படின்னு நான் கூடவே போனேன், சாமி பூ வந்துச்சு அங்கே அப்படின்னு சொன்னார். அந்த ராமும் தொடர்பில் இன்னமும் இருக்கா, இன்னும் சில பேர் இருக்காள். இந்த வகையில் பலர் அங்கே பெனிஃபிட், பலன் பெற்றார்கள் நாங்கள் போனதினால். அதுவும் இல்லாமல் நீங்கள் நாம் நினைக்கிற மாதிரி அங்கே வந்த எல்லாருமே மிகப்பெரிய குற்றங்கள் பண்ணி அப்படியே அருவாளோடு நிற்கிறவங்களாம் ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மளை விட அழகாக இருப்பாங்க, நம்மளை விட நல்லா பேசுவாங்க, நல்ல விஷயங்கள் சொல்வார்கள், கதை சொல்வார்கள், மந்திரம் சொல்வார்கள். அப்படி செய்கிறவங்களாம் இருக்காங்க. விதிவசமாக உள்ளே வந்தவர்களும் இருக்கிறார்கள், இல்லை குற்றம் கூட தவறி போய் நிகழ்ந்ததுனாலும் வந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்போது அவங்க எல்லாமே பல பேர் எங்கள் கூட நல்ல தொடர்பாகி பின் எப்படி ஆச்சுனாக்கா, எங்களில் சிலர் சேர்ந்து அவர்களுடைய குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் செல்வதற்கு அந்த கட்டணம் கட்டுதல் அது போன்ற எல்லாம் உதவி இப்போ நல்ல நிலைமை ஒரு சிலர்லாம் இருக்கிறார்கள்.
உதவிகள்
அவர்களும் இன்னும் தொடர்பில் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக மகிழ்ச்சி.
அப்போ எப்படின்னாக்க, அவர்களை குற்றம் செய்தவன் கைதி அப்படின்னு ஒதுக்கி வைக்கிற மனப்பான்மையை விட்டு விட்டு ஏதோ ஒரு காரணத்தால் இப்படி வந்துட்டான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எப்போ நம்ம அரவணைக்கிறோமோ, அன்புதான் மதம், அன்புதான் தெய்வம்.
அது வேணும்.
கண்டிப்பாக. ஏன்னா சொன்ன மாதிரி இப்போ திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் என்ற வரிகளுடைய வடிவமே அனைவரையும் திருத்த வேண்டும், அவர்கள் திருந்தி வர வேண்டும் என்பதற்காகத்தான். நீங்கள் சொன்ன உடனே அந்த ஒரு இது கூட கதை கூட சொல்லுவாங்க. ஒரு அருமையான பேச்சாளர் சிறைச்சாலைக்கு சென்று அவர்கள் வந்து பேசின உடனே அப்படியே நெகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டு அப்படியே உடனடியாக அதில் ஒரு சில கைதிகள் முன் வந்து அவர் அப்படியே கட்டி அணைத்து கொண்டு, ஐயா இவ்வளோ அழகாக பேசுகிறீங்களே, நீங்கள் எங்கள் கூடயே இருந்துருங்களேன் அப்படின்னு சொன்ன கதைகள்லாம் கூட உண்டா. அப்புறம் வீட்டில் வந்து சொன்னாராம், இந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய பாராட்டு கிடச்சுன்னா இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு ஒரு நகைச்சுவையாக சொல்வார்கள்.
இந்த புழல் சிறையில் கூட அவங்களோட இது வந்து யூனிஃபார்ம் சீருடை வந்து வெள்ளை, நாங்களும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு தான் உள்ளே போவோம். அப்போ அவங்க எங்களை பார்த்து சிரிச்சுட்டே சொல்லுவாங்க, எங்களோடய ஐக்கியமாயிடுறீங்க நீங்கள் அப்படின்னு. ஏன்னா சாயா நிறுவனத்தில் எல்லாருமே ஒயிட் அண்ட் ஒயிட் போடுவோம்.
இல்லை, நல்லதை யார் சொல்கிறார்களோ அது வந்து உலகெங்கும் கண்டிப்பாக மக்கள் அதை உள்வாங்கி பயணிக்க வேண்டும். விவேகானந்தருடைய பொன்மொழிகள் நம்முடைய தேசத்திற்கு மட்டுமல்லாமல் உலகெங்கும் அவர் ஆற்றிய அரும்பணிகளை நினைவு கூறும் விதமாக சமீபத்தில் மார்ச் மாதம் வந்து உங்களுடைய சகோதரி அவர்கள் பாகீரதி சேஷப்பன் அவர்கள் விவேகானந்தர் பற்றி ஒரு அருமையான நாடகம், அது நீங்கள் கூட முன்னெடுப்பு பண்ணி அதிலே நீங்கள் உரையாற்றியதை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நாடகம் எப்படி இன்று, அதாவது இந்த மார்ச் மாதம் வந்து எப்படி பேசப்பட்டது அங்கே அமெரிக்காவில்?
அங்கே அவர்கள் அதுவும் ஒரு மிக நல்ல நோக்கத்துக்காக நடத்துகிறாங்க.
அது எந்த இடத்துல நடந்தது?
இங்கே அடையாறில் டாக்டர் சாந்தா அவர்கள் கலிஃபோர்னியா மாநிலத்தில் ஹேவர்டு அப்படிங்கிற இடத்துல நடந்தது.
கலிஃபோர்னியா மாகாணத்திலையா நடந்தது? எங்கே? நல்லது.
அப்போது இங்கே டாக்டர் சாந்தா அவர்கள் தொடங்கிய அடையாறு புற்றுநோய் ஏழைகளுக்கு நிறைய செய்கிறார்கள், புற்றுநோய் கழகம், கேன்சர் இன்ஸ்டிடியூட்னு சொல்கிறது. அப்போ அதுக்கு நிறைய நிதி தேவைப்படுகிறது. ஏழைகளுக்கு செய்யணும்னா நிதி நிறைய தேவைப்படுகிறது. அரசு ஒதுக்கீடு அவ்வளவு போதுமானதாக இல்லை. அப்போ அங்கே வந்து ஒரு அறக்கட்டளை தொடங்கி அங்கே அமெரிக்காவில் இருக்கிற எல்லோரிடம் பணம் சேகரித்து இங்கே உதவிக்கு வெவ்வேறு விதமான பணிகள் அதற்காக அனுப்புகிறார்கள். அந்த பொருட்டாக என்னுடைய சகோதரி அவர்கள் பாகீரதி சேஷப்பன் இந்த விவேகானந்தர் நாட ரொம்ப ரிசர்வேஷன், யார் இந்த காலத்தில் யாருக்கு விவேகானந்தர் தெரியும், பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்னு எண்ணி, ஆனால் சரளமாக எப்படி விவேகானந்தர் என்றைக்குமே மிகவும் ஒரு உத்வேகத்தை கொடுக்க கூடியவர். இரும்பு போன்ற தசைகளும் எஃகு போன்ற உள்ளமும் அதற்குள்ளே கோடையிடி போன்ற நெஞ்சம் அப்படின்னு சொன்னார்.
உள்ளம், வைராக்கியமான நெஞ்சம் சொல்லுவாங்க. ம் ம்
அப்படி இருக்கிறவங்க 100 பேரை கொடு, இந்த இந்தியாவையே மாற்றி கொடுக்கிறேன் அப்படின்னார். ஆகவே அவரை பற்றி கேட்டால் கண்டிப்பாக மெய்சிலிருக்கும் உத்வேகம் வரும். அப்போ அந்த நாடகம் அவ்வளோ சிறப்பாக வரவேற்கப்பட்டது. கிட்டத்தட்ட 53 லட்சம் ரூபாய் அதில் சேகரிக்கப்பட்டது. இங்கே கூட விழுப்புரம் பக்கம் அங்கே ஒரு இந்த கேன்சர் இன்ஸ்டியூட்டோட ஒரு ஸ்க்ரீனிங் சென்டர் ஆரம்பித்து இப்படி பல இடங்களில் முன்னாலேயும் செய்திருக்கிறார்கள்.
ஓ, அதற்காக நிதி உதவியை அங்கே திரட்டும் விதமாக இந்த நாடகம் நடத்தப்பட்டது.
நிதி உதவி அங்கே திரட்டி இங்கே கொடுத்து அதற்காக செய்தார்கள்.
மகிழ்ச்சி.
அதுதான்
ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா உங்கள் சகோதரி திருமதி பாகீரதி சேஷப்பன் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கமும். காரணம், இப்படிப்பட்ட மிகச்சிறந்த பணிகளை இரண்டு, அதாவது நம்ம ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பக்கம் வந்து இலக்கியம், அதே போல் தமிழ் நாடகம் அங்கே பேசப்படுகிறது. இரண்டாவது வந்து இப்படிப்பட்ட ஒரு மக்களுக்கு பயன்படும் விதமாக, அதுவும் ரூரல் சென்டர்ஸ், ஊரகப் பகுதிகளில் புற்றுநோய் இல்லாமல் அவர்களது வாழ வேண்டும், அதற்காக ஒரு சிகிச்சை அளிக்கும் விதமாக அவர்கள் வந்து இந்த நிதியை திரட்டி அரசனுடைய அனுமதியோடு வழங்கியிருக்கிறார்கள் என்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாராட்டுகள். இப்போது நீங்கள் அதே மாதிரி பல இடங்களில் நீங்கள் பயணிக்கிறீங்க. பயணிக்கின்ற போது அங்கே இருக்கிற கலாச்சாரம், பண்பாடு, அதற்கும் நமக்கும் நிறைய நிறைய இடங்களில் இன்னும் வேறுபாடு இருக்குது. இருந்தாலும் அடாப்டபிலிட்டி இல்லைங்க, அங்கே போனப்புறம் வந்து இளைஞர்கள்லாம் மாறிடுறாங்க, அவங்க வந்து அந்த மண்ணுக்கு சேர்த்த மாதிரி போகிறாங்க, தமிழ் பாரம்பரியம் இல்லைன்ற மாதிரியான சில கேள்வி இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எப்படி அணுகுறீங்க அதை?
மாற்றம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அப்போ அந்த அம்சங்களை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். அடிப்படையில் நாம் மாற மாட்டோம். அந்த ஊர் உடையை நான் அணிந்து கொள்ளலாம், உள்ளே இருக்கிற ஆள் நான் அதே தான், என்னுடைய மனம் அதே தான், என்னுடைய கருணை இருக்கும், இந்தியாவில் இருக்கின்ற விஷயங்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும், என் தாய்மொழி மீது பற்று இருக்கும். அதனால் இன்னொன்று சொல்கிறேன், பல்வேறு தமிழ் அமைப்புகள் அல்லது வெவ்வேறு அமைப்புகள், இந்தியர்கள் இருக்கிற அமைப்புகள் இருக்குது. அங்கே எல்லாமே முதல்ல தமிழ் தாய் வாழ்த்துக்கள் பாடுவார்கள், தமிழ் அமைப்புகளாக இருந்தால், இல்லாட்டா நாட்டுப்பண் இந்திய தேசிய கீதம் பாடுவார்கள். அதே போல் அமெரிக்க தேசிய கீதமும் இருக்கும். நாம் அதே, ஏன்னா அவர்களை பொறுத்தவரையிலும் அங்கே இருக்கிறார்கள், அங்கே தான் வாழ்கிறார்கள். அதனால தான் அவர்களால் அவ்வளோ சிறப்பாக அப்படி வளமாக வாழ முடிகிறது இல்லையா? அந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஹையஸ்ட் பிராக்கெட் ஆஃப் இன்கம் யாருன்னு பார்த்தா இந்தியர்கள் தான். அப்போ அதுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் அல்லவா? அந்த நன்றி உணர்வு நம்மவர்களுக்கு எங்கே போனாலும் இருக்குது. அதுக்காக இதை விட்டுறல, அதுதான் முக்கியமாக இருக்குது.
கண்டிப்பாக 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 ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் நீங்கள் சொல்கின்ற ஒவ்வொரு ஒன்றும் ஒரு பெரிய கலை களஞ்சியமே படித்த மாதிரி இருக்குது. நீங்களே வந்து இந்த என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா அதனுடைய ஒரு தனியார் பத்திரிகையினுடைய மிகப்பெரிய அளவில் வந்தப்போ அதனுடைய இணை ஆசிரியராக பணிபுரிந்தீர்கள். பாராட்டுக்கள் அந்த அனுபவங்கள்.
அது உங்களுக்கு தெரியும், என்சைக்ளோபீடியா அப்படின்னே சொன்னாலே எல்லாம் அதற்குள்ளே அடக்கம். இது இந்த செய்தி தான், இந்த தகவல் தான், இந்த துறை தான் என்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லாவற்றையும் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா ஆங்கிலத்தில் இருப்பு தமிழில் வர வேண்டும். அப்போ அதுக்கு ஒரு பெரிய குழுவினர் அமர்ந்து மொழிபெயர்ப்பார்கள். நம்ம கூட உட்காந்து மொழிபெயர்ப்பு சரியாக இருக்கிறதான்னு பார்க்கணும்.
அதுக்கு காரணம் என்னென்னா, இரு மொழிகளிலும் தேர்ச்சி இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் தேர்ச்சி இருக்கணும், தமிழில் தேர்ச்சி இருக்கணும், இரண்டு. அதனால தான் டாக்டர் சுதா சேஷன் அவர்கள் தான் ஆசிரியராக இருந்தார்கள். நாங்கள் இணை ஆசிரியராக நான் இருந்தேன் பல ஆண்டுகளுக்கு முன்பு.
பல ஆண்டுகளுக்கு முன்பு.
அது அப்பொழுது வெளிவந்தது.
இப்போ நேற்று ஒரு தொலைபேசி அழைப்பு, அதில் என்னோட ஒரு புகழ்பெற்ற மருத்துவர் தான் சென்னையில் இருக்காங்க. அவங்க பேசினாங்க, என்னுடைய மகனுக்கு வந்து Atlanta அந்த ஜார்ஜியா பல்கலைக்கழகத்தில் அவருக்கு வந்து ஒரு துறையில் வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் எங்களுக்கு தயக்கமாக இருக்குது அனுப்புறதுக்கு. ஒரு காரணம் என்னென்னா, அதாவது அங்கே இருக்கிற சூழல் எப்படி இருக்கும், பாதுகாப்பாக இருக்குமா ஒன்று. இரண்டாவது வந்து செலவு அதிகமாக இருக்குமா இரண்டு. மூன்றாவது படித்தப்புறம் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குமா. இந்த மூன்று அச்சங்கள் என்ன இருந்தாலும் பெற்றோர்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது ஏற்படக்கூடிய இயல்பான ஒரு இதுதான் இல்லையா? இப்போது அந்த மாதிரியான ஒரு அச்சம் இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. நான் சொன்னது வந்து தொலைபேசியில் எனக்கு அழைப்பு வந்ததை வைத்து தான் சொல்கிறேன். இப்போது அவர்களுக்கு உங்கள் பதில் என்ன?
முன்பு நிலைமை வேறாக இருந்தது. என்னுடைய பையன் ஜார்ஜியா டெக்கில் போய் படித்தான். அவர் வந்து அங்கே போஸ்ட் கிராஜுவேஷன், அங்கே கிராஜுவேஷன் தான் சொல்லுவாங்க, அதை படித்தார் அவர். அப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆரம்ப நிலை செலவுகளை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. அங்கே போன பிறகு அப்போல்லாம் டீச்சிங் அசிஸ்டன்ட்ஷிப், ரிசர்ச் அசிஸ்டன்ட்ஷிப், இந்த மாதிரிலாம் வெவ்வேறு அசிஸ்டன்ட்ஷிப் கிடைக்கும். அது எளிதாக கிடைத்து விட்டது. அதனால் கிட்டத்தட்ட அவரே சமாளித்து கொண்டு விட்டார். படிப்பு செலவு எல்லாமே நான் அதிகம் செய்யவே இல்லை, அந்த அளவு இருந்தது. இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. இவர்களுடைய அச்சம் நியாயமானது. 2-3 விஷயங்கள் மாறிவிட்டன. ஒன்று வந்து அமெரிக்காவின் குடிவரவு கொள்கை ரொம்ப மாறிவிட்டது, அது ஒன்று, இமிக்ரேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்னென்னா, அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு அமெரிக்க அரசு கொடுக்கும் நிதி ஒதுக்கீடு அது ரொம்ப குறைந்து விட்டது. அதனால் இந்த மாதிரி அசிஸ்டன்ட்ஷிப் நான் சொன்ன பாருங்கள், கல்வி கற்பதற்கும் உதவி, அதுவும் குறைந்து விட்டது. இன்னும் நிறைய சொல்லலாம்.
பணி வாய்ப்பு.
பணி வாய்ப்பும் குறைந்து விட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கே நிறைய பேர் இன்றைக்கு வேலை போய்விட்டது. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, செயற்கை நுண்ணறிவு என்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், பத்தாயிரக்கணக்கில் அனுப்பினாங்க கூகுள் முதலிய நிறுவனங்களில் இருந்து, அது ஒரு காரணம். இன்னொன்று நான் சொன்ன குடிவரவு கொள்கை, அரசே பல பேரை வேலையிலிருந்து அனுப்பி இருக்கிறது இன்றைய அரசாங்கம், அதுவும் காரணமாக இருக்கலாம்.
ஆனால் தகவல் தொழில்நுட்பத்துறையில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் இப்படிப்பட்ட சூழல் இருக்குது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அந்த சூழல் இருக்குது. இருந்தாலும் அது ஒரு குறியீடாக நான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போது
ஆனால் என்னென்ன அப்ஸ்கில்லிங் சொல்கிற பாருங்க, இன்றைக்கி என்ன தேவை அப்படிங்கிறத கரெக்டாக தேர்ந்தெடுத்து நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் என்றைக்கும் வேலை வாய்ப்பு உண்டு. அதுதான்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அது அதாவது அப்ஸ்கில்லிங், தன்னை எந்த ஊரில் போகிறோமோ அந்த இடத்துல நம்ம வந்து தயார்படுத்திக் கொள்ளோம், அது மூலமாக பணி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது.
அதற்கேற்ப.
இப்போது பன்னெடுங்காலமாக அமெரிக்காவில் புகழ்பெற்ற பல, அதாவது நான் 33 மாகாணங்களிலே எல்லாரும் விரும்பி படிக்கின்ற மிகப்பெரிய பத்திரிகை தென்றல், அதனுடைய ஆசிரியர் நீங்கள். இப்போ ஒரு இதழ் ஆசிரியராக இப்போ அடுத்த தலைமுறைகள் இதே போல் இப்படிப்பட்ட இதழ்களை நாம் நடத்த வேண்டும், அமெரிக்காவில் மட்டும் இல்லாமல் உலகின் 12 நாடுகள் பல நாடுகளில் நடத்த வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி அவங்களுடைய வார்த்தைகள் என்ன?
இன்றைய நிலைமை என்னவென்றால், தமிழ்நாட்டிலேயே அச்சு இதழ்கள் வரவேற்பில்லை. காரணம், விளம்பரதாரர்கள் அச்சு இதழ்களுக்கு கொடுப்பதற்கு பதிலாக சோசியல் மீடியாவில் கொடுத்துட்றாங்க. அப்போ சமூக ஊடகங்களுக்கு விளம்பர பணம் போகும்போது அச்சு இதழ்கள் திணறுகின்றன. அதே நிலைமை அமெரிக்காவிலும் இருக்கிறது. அதையும் மீறி தமிழ் ஆர்வத்தால் என்னால் செய்ய முடியும், நான் செஞ்சு தமிழுக்கு ஒரு தொண்டு செய்வேன், இதை இலவசமாகவே அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு செய்யலாம். அப்படி இருக்கிறவர்கள் நிச்சயமாக செய்யலாம். ஆனால் அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய தமிழ் தேர்ச்சி நன்றாக இருக்கணும். பிழையற்ற தமிழ் நம்மளால் பேசவும் எழுதவும் முடிய வேண்டும். அது ஒன்று. இன்னொன்று, சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்கிறது என்பதாக அந்த எண்ணம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அதெல்லாம் இருந்ததுன்னா இன்றைக்கும் எங்கும் செய்ய முடியும், செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல்.
இல்லை, இப்போது அது சரி இருந்தாலும் ஒரு தமிழில் ஆர்வம் ஒரு இளைஞருக்கு மிகச்சிறந்த தமிழ் ஆர்வம், நல்ல தமிழ் தெரியக்கூடியவர், அவருக்கு வெளிநாட்டில் வந்து பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது, வேறு வேறு துறைகள் வைக்கலாம். அவர்களுக்கு வந்து அங்கே போனப்புறம் அந்த பல்கலைக்கழகத்தில் உதாரணத்துக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையில் பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ தமிழுடைய ஆர்வத்தோடு அங்கே போகிறவர் அவருக்கு ஒரு அச்சம் இருக்குது. எனக்கு வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு சூழல்லையும் இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி செயற்கை நுண்ணறிவை ஒட்டிய நான் என்னுடைய பயணத்தில் அதையும் நான் மூழ்கி விடுவேன், என்னால் எனக்கு பிரியமான அந்த நல்ல தமிழை அங்கே பேச முடியுமா, எழுத முடியுமா, செயல்படுத்த முடியுமான்ற ஒரு கேள்வி ஒரு இளைஞர் மனதில் இருக்குது.
சாதாரணமாகவே முந்தைய காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் உள்ளவர்கள் அங்கே இருப்பவங்க ஒன்று சேருவாங்க, ஒரு கையெழுத்து பிரதி தொடங்குவாங்க. எனக்கு படம் போட தெரியுமா, படம் போடுவேன், சிறுகதை எழுதுவேன், கவிதை எழுதுவேன், எல்லாம் சேர்த்து கையெழுத்து பிரதி. அப்படி இன்னமும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது சிறு சிறு குழுக்கள். இல்லைன்னா தமிழ் சங்கம் அந்த அந்த யூனிவர்சிட்டியில் வச்சுக்கலாம். ஏன்னா ஒன்று இரண்டு அல்ல, நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். ஆர்வம் தான் ஒரே ரிக்குவயர்மெண்ட். இன்னொன்று என்னன்னு சொன்னாக்க, அவங்க அந்த எந்த சிட்டி Atlanta உட்பட எங்கே போனாலும் தமிழ்ச் சங்கங்கள் இருக்கின்றன, அவற்றோடு தம்மை போய் இணைத்து கொள்ள வேண்டும். அப்போ என்னென்னா மற்ற தமிழர்களை சந்திக்கிற வாய்ப்பும் கிடைக்கிறது, அதில் பங்களிக்கிற வாய்ப்பு, பங்கேற்கிற வாய்ப்பு, பங்களிக்கிற வாய்ப்பு இரண்டுமே கிடைக்கிறது.
இல்லை, அருமை. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல கல்விக்காக செல்வது அல்லது பணிக்காக செல்வதுன்னா ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளே தான் அமர்ந்து விடுவார்கள்.
அதுக்குள்ளே இருக்கு. ஆமாம்,
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அதிகப்படியான செயல்பாடுகளை எழுதுவது, பேசுவது அப்படின்னப்போ உங்களை போல பலரிடம் ஏற்படுகின்ற தொடர்பு மூலமாக இன்னும் செழிப்பாக வளர முடியும். மிக்க மகிழ்ச்சி. அதாவது உங்களுடைய அனுபவங்கள் அத்தனையும் பன்னெடுங்காலம் உங்களுடைய அனுபவங்கள் இந்தியாவில் இருந்தீங்க, விருப்ப ஓய்வுக்கு பிறகு அமெரிக்கா சென்றீர்கள். அமெரிக்காவில் பன்னெடுங்காலம் அந்த பணி, இதழ் பணி, இலக்கிய பணி, ஆன்மீக பணி தொடர்ந்து செய்கின்ற உங்களுடைய அனுபவங்களை ஒரு சில, அதாவது ஒரு விதைக்குள்ளே ஒரு ஆலமரத்தை அடக்கி விடுவது போல நீங்கள் வந்து சிறப்பாக சொன்னீர்கள். அதற்காக கண்டிப்பாக நம்முடைய Doordarshan Tamil பாலம் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். மேலும் உங்களுடைய பணிகள் தொடரட்டும்.
வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி. ஒரு மிகச்சிறந்த அனுபவ அறிஞர், அவரிடம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் பல, அவருடைய நூல்கள் பல. ஆனால் அத்தனை நூல்களையும் இப்பொழுதே நாம் படித்து விட்டதாக நமக்குள்ளே ஒரு உணர்வு ஏற்படுகிறது. நம்முடைய பயணம் என்பது மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்கின்ற பயணம்தான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அனுபவம் உள்ள ஒரு அறிஞரை நாம் சந்தித்த மகிழ்ச்சி என்று தமிழ் பாடத்தில். தமிழ் பாலம் நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதுவதற்காக இதோ திரையில் மின்னஞ்சல். தமிழ் பாலம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்ற அதே நேரம் அயலகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் தங்களுடைய சாதனை விவரங்களை தொகுத்து எங்களுக்கு எழுதுங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம், பயன் பெறலாம். உலகெங்கும் உங்களை பார்க்கின்றார்கள், உங்களை பாராட்டுகின்றார்கள். நன்றி, வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். நன்றி.